அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல சலுகைகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வரும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ரொக்க பணம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 உரிமைத்தொகை செலுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ரேஷன் கடைகளில் புதிய பொருள் விற்பனைக்கு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி 1 லிட்டர் பாமாயிலுக்கு பதில் அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வழங்க குடும்ப அட்டைதாரர்களிடம் கருத்து கணிப்பு நடத்த தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் விரைவில் அரசு இறுதி முடிவு எடுக்கும். ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்பு ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெயை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் TRB ராஜா கூறியிருந்தார். அதன்படி 2,23,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இலவச அரிசி 1 கிலோ துவரம்பருப்பு 30 ரூபாய்க்கும் 1 லிட்டர் பாமாயில் 25 ரூபாய்க்கும் மானிய விலையில் வழங்கி வருகிறது. இந்நிலையில் ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யும் நெல், கம்பு, தேங்காயை மதிப்பு கூட்டும் பொருட்களாக மாற்ற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். சிறு குறு விவசாயிகள் அரசிடம் கடன் பெறாமல் வருமானத்தை சேமிக்கும் வகையில் உற்பத்தியை அதிகரித்து வருவாயை பெருக்க வழிவகை வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார்.